ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து உடல் பருமனால வந்து அவதிப்படுறாங்க. அப்படி அவதிப்படுறவங்க இந்த கஞ்சியை வந்து 3 நாள் தொடர்ந்து குடிச்சாலே போதும், வயிற்றுல இருக்கிற கொழுப்புக்கெல்லாம் மாயமாக மறைஞ்சி போயிடும். அந்த கஞ்சியை எப்படி தயாரிக்கணும், அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, அது எப்படி யூஸ் பண்ணணும், அதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நிறைய பேர் வந்து உடல் பருமனால வந்து அவதிப்பட்டு இருப்பாங்க. அந்த பிரச்சனையை வந்து எப்படி தீர்க்கிறது, பல வழி இருந்தாலும் அதனால எல்லாத்துக்குமே வந்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்துமானா ஏற்படுத்தாது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த மாற்றத்தை வந்து தெரியும். இன்னும் சிலருக்கு வந்து அந்த எந்த ஒரு மாற்றமும் தெரியாமையே போயிடும். அதாவது உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம வந்து உணவு கட்டுப்பாடு வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது வந்து கலோரிகள் நிறைந்த உணவு வந்து சாப்பிட்றத குறைச்சிட்டு நம்ம உடலுக்கு அதாவது செரிமானத்துக்கும் நம்ம உடம்புல இருக்கிற மெட்டாபாலிசத்துக்கு தகுந்த மாதிரி உணவு சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். அதாவது வந்து அரிசி கஞ்சியை வந்து அரிசி பால் கஞ்சி வந்து ஒருவர் வந்து டெய்லியும் 3 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நம்ம உடல்ல மூளை முடுக்குல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைஞ்சி ஸ்லிம்மான உடலை வந்து பெறறதுக்கு அந்த அரிசி கஞ்சி வந்து உதவி செய்யும். அந்த அரிசி கஞ்சியை வந்து எப்படி தயாரிக்கணும், அது எப்படி குடிக்கணும், அதை பத்தி இன்னும் விரிவா நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அந்த அரிசி கஞ்சியை எப்படி அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, கைக்குத்தல் அரிசி வந்து 1 கப் எடுத்துக்கோங்க. தண்ணீர் வந்து 8 கப் எடுத்துக்கோங்க. சூரியகாந்தி எண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூனு, தேன் வந்து 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரிசி கஞ்சியை வந்து எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நீரை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அது கொதிக்க வச்ச வாட்டி அரிசியை போட்டு நல்லா கொதிக்க வைக்க ஆரம்பிக்கணும். நீர் வந்து நல்லா கொதிச்ச வாட்டி தீயை வந்து ஸ்லிம்ல வச்சுட்டு மூடி அந்த அரிசி கஞ்சியை வந்து மூடி வச்சு 15 நிமிஷம் வந்து அந்த அரிசியை வந்து நல்லா வேக விடணும். அதாவது வந்து சாப்பாடு நல்லா வெந்த வாட்டி அது கீழே இறக்கி வச்சு அதை வந்து குளிர வைக்கணும். குளிர வச்ச வாட்டி ஒரு மிக்சி ஜாரை எடுத்து அதில் வந்து அந்த சாப்பாட்டை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அரைச்சி எடுத்த வாட்டி அதில் சூரியகாந்தி எண்ணெயும் தேனையும் மிக்ஸ் பண்ணி நல்லா நல்லா நைஸாக அரைச்ச வாட்டி அதில் கொஞ்சம் பட்டைத்தூளை போட்டு சேர்த்தோம்னா அரிசி கஞ்சி வந்து நம்மளுக்கு தயாராகிடுது. அந்த அரிசி கஞ்சி வந்து எப்படி பயன்படுத்தணும், அதாவது வந்து அரிசி கஞ்சியை எடுத்து டெய்லியும் 2 டம்ளர் குடிச்சிட்டு வந்தாலே போதுமானது. அதாவது காட்டு புகாத ஒரு கண்ணாடி பாத்திரத்துல வந்து அது அந்த அரிசி கஞ்சியை போட்டு மூடி நல்லா வச்சுக்கணும். டெய்லி 2-3 நாளைக்கு தொடர்ந்து இதை குடிச்சிட்டு வந்தாலே நம்மளோட உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கிறது நம்மளால பார்க்க முடியும். அதாவது வந்து இந்த அரிசி கஞ்சி உடல் எடையை குறைக்கிறதுக்கு இல்லாம இன்னும் நிறைய சில நன்மைகளும் இதுல வந்து இருக்கு. அது என்னென்ன நன்மைகள் வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த அரிசி கஞ்சியை வந்து குடிக்கிறதுனால நம்மளோட இதய பிரச்சனை, பக்கவாதம் போன்ற விளைவுகளை வந்து தடுக்கலாம். நாம் இந்த கஞ்சியில வந்து உட்பொருட்கள் வந்து நம்மளுடைய உடல்ல இருக்கிற நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து வலிமைப்படுத்துறது இல்லாம உடலுக்கு வந்து ஒரு நல்ல பாதுகாப்பு கவசமா வந்து இருக்குது. அதாவது நம்ம உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்யுது. இந்த அரிசி பால் கஞ்சியில கொழுப்பு சத்து வந்து குறைவா இருக்குது. இதனால இதை குடிக்கும்போது நம்ம உடல்ல இருக்கிற விட்டமின்கள், உணவுப் பொருட்கள்ல இருக்கிற விட்டமின் வந்து நம்ம உடம்புல வந்து எளிதா வந்து அந்த சத்துக்களை வந்து உறிஞ்சி எடுத்துக்குது. உடல் எடையை குறைக்கிறதுக்கு அரிசி பால் கஞ்சி வந்து டெய்லியும் குடிச்சோம்னா, டெய்லி குடிக்கிறது மட்டும் இல்லாம டெய்லியும் தவறாம உடற்பயிற்சி செஞ்சாலே நம்மளோட உடல் எடையை வந்து ஈஸியாக சீக்கிரமா குறைய ஆரம்பிச்சிடும். இதனால் நிறைய தகவலை பத்தி நம்ம இப்ப பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.